தத்வமஸி என்ற மகத்தான உண்மையை உணர்ந்த பிறகு சபரிமலை யாத்திரை முடிவுக்கு வந்ததா? இல்லை. பக்தி பயணத்தின் முடிவில் தேவர்கள் மற்றும் இயற்கை அன்னையின் ஆசீர்வாதமாக தோன்றும் ஒரு இறுதி தரிசனம் உள்ளது. அதுதான் மகர ஜோதி. வருடந்தோறும் மகர சங்கராந்தி அன்று பொன்னம்பல மேட்டில் தெரியும் இந்த ஜோதி ஒரு மர்மமா அல்லது இயற்கையின் நிகழ்வா? இதன் பின்னணியில் உள்ள அறிவியல் உண்மை என்ன? ஐயப்பனின் அவதாரம் உலகிற்கு விட்டு சென்ற இறுதி செய்தி என்ன? சபரிமலை யாத்திரையின் மொத்த தத்துவத்தையும் இந்த இறுதி பாகத்தில் காணலாம். அதற்கு முன்னால் இந்த தொடர் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா மற்றும் ஐயப்பன் இணைந்த தத்துவார்த்தமான விஷயங்களை பற்றியே விவரித்தது. அடுத்த தொடரில் ஐயப்பன் வாழ்ந்த காலத்தில் அவரது செயல்பாடுகள், வாவர் சுவாமி, மாளிகைப்புறத்தம்மன் மற்றும் சபரிமலை யாத்திரையை பற்றிய பலரும் அறிந்திடாத முற்றிலும் புதிய வரலாற்று நிகழ்வுகளை பற்றியும் வீடியோக்கள் வர இருக்கின்றன. சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நேரிலே சென்றும் அங்கே இருக்கும் நண்பர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொண்டதுமான பல விஷயங்களை பற்றி வீடியோக்களாக நமது சேனலில் பதிவேற்றப்படுகிறது. எனவே நண்பர்கள் தொடர்ந்து அந்த வீடியோக்களையும் பார்த்து உங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்து நமது இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மண்டல பூஜை காலம் நிறைவு பெற்று மகர சங்கராந்தி அன்று சபரிமலையின் பொன்னம்பல மேட்டில் மகர ஜோதி தோன்றுகிறது. சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறும் இந்த நேரத்தை உத்தராயண புண்ணிய காலம் என்று அழைக்கின்றோம். இந்த நாளில் சாஸ்தா தன் சக்தியை உலகெங்கும் பரவச் செய்வதாக நம்பப்படுகிறது. மகர ஜோதி தெரியும் அந்த நொடியில் வானில் நடக்கும் ஒரு மிக முக்கியமான துல்லியமான மற்றொரு நிகழ்வும் உள்ளது. அதை பற்றி பின்னால் பார்க்கலாம். அதற்கு முன்னால் மகர ஜோதி பல ஆண்டுகளாக பக்தர்களாலும் ஆய்வாளர்களாலும் விவாதிக்கப்படும் ஒரு புள்ளி. உண்மையில் இது ஜோதியா அல்லது விளக்கா? இந்த இரண்டு கோணங்களையும் நாம் பார்க்கலாம். பக்தர்களின் ஆழமான நம்பிக்கைப்படி மகர சங்கராந்தி நாளில் வானில் தோன்றும் அந்த ஜோதி ஐயப்பனே தன்னுடைய பக்தர்களுக்கு அளிக்கும் ஒரு தெய்வீக தரிசனம். அவர் இன்றும் பொன்னம்பல மேட்டில் ஜோதி வடிவில் வீற்றிருக்கிறார் என்பதற்கு இதுவே அசைக்க முடியாத சாட்சி. ஐயப்பனை தரிசித்து கர்ம வினைகளை களைந்த பக்தர்களுக்கு தேவர்கள் அளித்த ஆசீர்வாதமாக இயற்கையே அந்த ஒளியை வெளிப்படுத்துகிறது என்றும் நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கைதான் லட்சக்கணக்கான பக்தர்களை கடும் குளிரிலும் அந்த ஒளியை தரிசிக்க தூண்டுகிறது. வரலாற்று பதிவுகள் மற்றும் அரசின் விளக்கங்களின்படி சபரிமலைக்கு எதிரே உள்ள பொன்னம்பலமேடு என்ற மலைப்பகுதியில் பழமையான பழங்குடியின மக்கள் மற்றும் கோவில் அதிகாரிகளால் ஏற்றப்படும் தீபாராதனை அல்லது விளக்கு தான் இது. புராண காலத்திலிருந்தே அந்த பழங்குடியின மக்கள் தங்கள் வழிபாட்டின் அடையாளமாக விளக்கு ஏற்றும் பழக்கத்தை கொண்டிருந்தார்கள். மணிகண்டன் அவதாரத்திற்கு பிறகு அந்த சடங்கை புனிதமாக்கி ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று முறையாக makara_vilakku ஏற்றப்படுகிறது.
இது பக்தர்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான பாரம்பரியத்தை தொடரவும் உதவுகிறது. விளக்காக இருந்தாலும் சரி, ஜோதியாக இருந்தாலும் சரி, அதன் அடிப்படை நோக்கம் ஒன்றுதான். எப்படி ஐயப்பன் தத்துவமசி என்று கூறி உனக்குள் இருக்கும் உண்மையை உணர்த்துகிறாரோ, அதே போல இந்த வெளிச்சம் நீ அடைந்த தன்னடக்கம் மற்றும் தர்மத்தின் ஒளியே என்று உணர்த்துகிறது. ஏற்கனவே சொன்ன அந்த இன்னொரு நிகழ்வு, சரியாக மகர சங்கராந்தி அன்று மாலை ஜோதி தெரியும் அதே திசையில் உத்தரம் நட்சத்திரம் உதயமாகிறது. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. நம் புராணங்களின்படி தர்மசாஸ்தாவான ஐயப்பன் அவதரித்தது சரியாக மகர மாசத்தில் உத்திரம் நட்சத்திரத்தில் தான். அதாவது சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறும் புனிதமான உத்தராயண காலத்தில் ஐயப்பனின் அவதார நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து காட்சி தருகிறது. இது லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் அந்த இடம், அந்த நேரம், அந்த தரிசனம், இவை அனைத்தும் பிரபஞ்சத்தின் ஒழுங்கின்படி அமைக்கப்பட்ட ஒரு தெய்வீக திட்டம் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. சூரியனின் சஞ்சாரம், ஐயப்பனின் பிறப்பு நட்சத்திரம் மற்றும் அந்த ஒளி என அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இணையும் போது அந்த தரிசனம் வெறும் ஒளியாக இல்லாமல் ஐயப்பனின் முழுமையான தெய்வீக சக்தியாகவே பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறது. மகரஜோதி நீயும் கடமையை கடந்து ஒளியாக பிரகாசிக்க முடியும் என்பதற்கான ஒரு பிரம்மாண்டமான சாட்சி. இதுதான் சபரிமலை யாத்திரையின் இறுதி இலக்கு. சிலர் மகர ஜோதியை வெறும் சடங்கு என்று கூறினாலும் பக்தர்களுக்கு அது ஐயப்பனே ஜோதி வடிவில் காட்சியளிக்கும் ஒரு சத்திய தரிசனம். இது நாம் தேடி அடைந்த ஆன்மீக சாதனையின் இறுதி சாட்சியாக திகழ்கிறது. நீ அடைந்த தன்னடக்கம் என்ற ஒளி இப்போது பிரபஞ்சமெங்கும் பரவுகிறது என்பதன் குறியீடு இது. மகரஜோதி என்பது 41 நாட்கள் நாம் கடைபிடித்த மண்டல விரதத்தின் முற்றுப்புள்ளியாகும். 41 நாட்கள் என்பது ஒரு முழுமையான ஒரு சுழற்சி. இந்த விரதம் ஒரு மனிதனின் உடல், மனம் மற்றும் உணர்வுகளை கட்டுப்படுத்தி பூரண தூய்மையை அடைய வைக்கிறது. 41 நாட்கள் விரதமிருந்து இருமுடிகட்டை சுமந்து 18 படிகளை கடந்து இறுதியில் ஐயப்பனை தரிசிக்கும் போது பக்தன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவனும் இறைவனுக்கு நிகரான ஒருவனாக, சாமியாக மாறிவிட்டான். யாத்திரையின் தொடக்கத்தில் சாமியாக கருதப்பட்ட பக்தன் அதன் முடிவில் ஒளியாகின்றான். ஐயப்பனின் அவதாரம் ஒரு பெரிய பாடம். அது முடிவான கதை அல்ல, அது ஒரு தொடர் கல்வி. பிறப்பால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை என்பதை அவர் மாளிகைப்புறத்தம்மையின் காத்திருப்பு மூலமாகவும் வாவர் சுவாமியின் நட்பு மூலமாகவும் நிரூபித்தார். அரச வாழ்வை உதறி புலிப்பால் கொண்டு வந்ததன் மூலம் தியாகமே கடமை என்பதை மணிகண்டன் நிலைநாட்டினார். பிரம்மச்சாரியாக வீற்றிருப்பதன் மூலம் ஆன்மீக வெற்றிக்கு சுய கட்டுப்பாடு அவசியம் என்பதை உணர்த்தினார்.
இறுதியாக தத்வமஸி, நீயே அந்த பிரம்மம், உனக்குள் இருக்கும் சாமி வெளியே இருக்கும் சாமிக்கு சமமானது. இந்த கட்டுப்பாடு, கடமை, சமத்துவம் ஆகியவற்றை கடந்தவன் ஒளி ஆகின்றான். இதுவே ஐயப்பன் நமக்கு சொன்ன இறுதி செய்தி. மணிகண்டனின் பிறப்பு முதல் மகரஜோதி தரிசனம் வரை சபரிமலை யாத்திரை என்பது மனித வாழ்வின் எல்லா நிலைகளையும் கடந்து செல்வதை போதிக்கும் ஒரு மகத்தான தத்துவ பாடமாக விளங்குகிறது. ஐயப்பன் கற்றுத்தந்த இந்த கடமை, தியாகம் மற்றும் ஒற்றுமை என்ற பாடங்களை பின்பற்றி நாமும் நம் வாழ்வில் ஒளியாக பிரகாசிப்போம். இந்த தொடர் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். உங்களின் பிற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஐயப்பன் வாழ்க்கை வரலாறு புதிய தொடர் வீடியோவில் சந்திப்போம். நன்றி. உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.